Welcome to my channel. நம்ம இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, நேற்று ஒருத்தர் வாழ்க்கை வரலான்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பார், ரியல் ஸ்டோரின்ட்டு. அவர் வேறு யாரும் இல்லை, 5 வருஷமாக எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் யூடியூபே கதி, இன்ஸ்டாகிராமே கதி, ஃபேஸ்புக்கே கதிட்டு இருக்கிற இலவச இளவரசன் தம்பதிகள் தான் உட்காந்து நேற்று ஒரு 25 நிமிஷம் வீடியோ போட்டிருப்பார். அது என்னென்னா, இவர் வந்து எப்பெல்லாம் குடிச்சிட்டு அப்புறம் அடுத்த நாள் வந்து நல்லவராக சித்தரித்தா வேடம் போடுறாரோ அப்போல்லாம் வந்து ஒரு லென்த்து வீடியோ போடுவார். நேற்று வந்து வீடியோ போட்டிருப்பார். நான் உண்மை சொல்கிறேங்க, மனசில் பட்டா சொல்கிறேங்க அப்படின்னு சொல்கிறாரு. பொதுவாக ஒருத்தரோட வாழ்க்கை வரலாறு எடுத்துட்டிங்கன்னா, சின்ன வயசுலேருந்து உழைச்ச உழைச்சி முன்னேறி உயர்ந்த இடத்துக்கு வருவாங்க. குறிப்பாக ஹோட்டல் தொழிலில் வந்து இப்போ நம்பர் ஒன்னாக இருக்கிறது அன்னபூர்ணா, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அன்னபூர்ணா ஹோட்டல்காரர் தள்ளுவண்டியில் கடை வச்சு படிப்படியாக முன்னேறி உயர்ந்த இடத்துக்கு இருக்கிறாரு. அவரோட வாழ்க்கை வரலாறு கேள்விப்பட்டிருப்பீங்க, பல வாழ்க்கை வரலாறு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இவரோட வாழ்க்கை வரலாறுல 5-6 வருஷமாக எந்த வேலை வெட்டிக்கும் போனதில்லை, யூடியூபே கதிந்துக்கிறாரு. நான் யூடியூப்பில் மொபைலில் வச்சு வீடியோ போட்டேன், இப்படி படிப்படியாக முன்னேறினேன், இதெல்லாவா ஒரு வாழ்க்கை வரலாறுன்னு கேட்டால், அதை கேட்டால் பல பேர் சிரிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க சப்ஸ்கிரைபே புல்லரிப்பாங்க அப்படியே, நான் இப்படியெல்லாம் முன்னேறிக்கிறேன். ஏன்னா எந்த இடத்துலையுமே இவர் வந்து உழைப்புங்கிற அர்த்தம் தெரியாத ஒருத்தர் தான் இவர். அப்புறம் இவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இங்கிலாந்துலேருந்து ஃபோன் பண்ணாங்க, மணிக்கணக்காக பேசுவோம். அப்புறம் ஆஸ்திரேலியாலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, மணிக்கணக்காக பேசுவோம். அப்புறம் ஒருத்தர் சரக்கு வாங்கி கொடுப்பாரு, அவர் டெய்லியும் வந்து சரக்கு பாட்டில், அதாவது வாழ்க்கை வரலாறு என்ன சொல்கிறாருன்னா, உழைச்சதை பற்றியெல்லாம் சொல்கிறாரு, குடியை பற்றி தான் சொல்கிறாரு. டெய்லியும் வந்து சரக்கு பாட்டில் வாங்கிட்டு வருவார். அப்புறம் டெய்லி ஒரு பொம்பளைகளை கூட்டிகிட்டு வருவார். இதெல்லாம் ஒரு வாழ்க்கை வரலான்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வரலாறு நீங்கள் எங்கேயும் கேட்டிருக்க மாட்டீங்க. அதாவது குடி லேடிஸ் பற்றி தான் பேசுகிறாரு. பொதுவாக ஒருத்தரோட வாழ்க்கை வரலாறு எடுத்துட்டீங்கன்னா அவங்க முன்னேறதை பற்றி தான் நாங்கள் இதுவரை கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை வரலாறுல பூரா யூடியூப்பு, எல்லாருமே யூடியூப் ஆரம்பிக்க சொல்கிறாரு, இவரை மாதிரி சோம்பேறியாக்கி சொல்கிறாரு. யூடியூப் ஆரம்பிக்க தப்பே இல்லைங்க. வேலைக்கு போயிட்டு பார்ட் டைமே யூடியூப் ரன் பண்ணால் அது நம்மளுக்கு ஒரு பகுதி வருமானம். ஆனால் இவரை பார்த்தீங்கன்னா யூடியூப்பே கதின்னு இருக்கிறாரு, இலவச வருமானத்தை நம்பிட்டு இருக்கிறாரு. வாழ்க்கை ஃபுல்லாக அடுத்தவங்களுக்கு டிப்ஸ் கொடுக்குறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனுங்கிற பேரில் நேற்று இன்னொரு வருமானத்தை ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு சேனலுக்கு 1000 ஃபிக்ஸ் பண்ணுறாரு, இன்னொரு சேனலுக்கு 500 ஃபிக்ஸ் பண்ணுறாரு. ஒரு சேனலில் இவருக்கு 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. அந்த சேனலில் ப்ரொமோஷன் பண்ணோன்னா 1000 ரூபாயாமா. இன்னொரு சேனலில் லட்சக்கணக்கில் தான் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, அந்த சேனலில் ப்ரொமோஷன் பண்ணோன்னா 500 ரூபாங்கிறாரு. அந்த காசை வாங்கி நான் சம்பாதிக்கிறதுக்காக அந்த காசை வாங்கலைங்க, அந்த காசை வாங்கி மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் அன்னதானம் பண்ணுவேன் அப்படிங்கிறாரு. லஞ்சம் வாங்குறாரு. மொத்தத்தில் ஒரு ஆஃபீஸில் வேலை நடக்கல, இல்லை லஞ்சம் கொடுத்தா தான் நடக்கு. ஆனால் இவர் ப்ரொமோஷனுங்கிற பேரில் மக்களோட பணத்தை வாங்கி அந்த மக்களுக்கு அன்னதானம் கொடுக்குறாருமா.
இது எப்படி இருக்குன்னா எனக்கு சிரிப்பு தான் வருது. உண்மையுமே இவர் பொழைக்க தெரிஞ்சவர் தான். இவர் தான் அண்ணாங்கிறாரு, மக்கள் சேவருங்கிறாரு, அண்ணா அண்ணாங்கிற நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணுறா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி பண்ணுறவராக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும், நான் ப்ரொமோஷன் பண்ணி கொடுக்குறேங்க, நீங்கள் வந்து இலவசமாகவே உங்களுக்கு யூடியூப் சொல்லிக் கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. சொல்லிக் கொடுக்கணும். ஆனால் இவர் காசை வாங்கிட்டு அந்த காசை வச்சுட்டு மக்களுக்கு அன்னதானம் போடுறோம் அப்படிங்கிறாரு. நம்ம காசை வாங்கி அந்த காசில் மக்களுக்கு அன்னதானம் பண்ணால் நம்ம மனசு நிம்மதியாக இருக்குது, நம்மளை பாராட்டுவாங்க. ஆனால் இவர் வந்து காசை வாங்கிட்டு அந்த காசை வச்சுட்டு அன்னதானம் பண்ணுறாருமா. இது எப்படி இருக்குன்னா, ஒருத்தர்கிட்ட காசை வாங்கி அந்த காசை வாங்கி அவனுக்கே திருப்பி கொடுக்குற மாதிரி. அதே இவர் சொல்கிறாரு. உங்களுக்கு யூடியூப்பில் என்ன டிப்ஸ் இருந்தாலுமே நான் சொல்லி கொடுக்குறேங்க. யூடியூப்பில் வீடியோ போடுறது பெரிய விஷயம் இல்லை. யூடியூப்பில் நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணாமல் வீடியோ போட்டு டெவலப் ஆனால் தான் உங்களுக்கு திறமைன்னு அர்த்தம். நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணி வீடியோ அவங்க பணத்தை கொடுத்து ப்ரொமோஷன் பண்ணி வீடியோ போட்டிங்கன்னா உங்களுக்கு திறமையே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அது ஒரு லஞ்சம் கொடுக்குற மாதிரி தான். லஞ்சம் கொடுத்தா நீங்கள் முன்னேறந்தா அர்த்தம். இவர் யூடியூப்பில் இருக்கிற டிப்ஸ் எல்லாம் சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஏதோ ஒரு லிங்க்கு ஓப்பன் பண்ணுறாராமா, அதில் இல்லை டிப்ஸ் கேளுங்க. ஆனால் பணம் கொடுத்து யாருமே ப்ரொமோஷன் பண்ணாதீங்க. தாராளமாக யூடியூப்பில் எந்த வகை டிப்ஸுமே ப்ரொமோஷன் பண்ணணுன்னா நான் வந்து இலவசமாகவே பண்ணி கொடுக்குறேன். ஆனால் இவரை மாதிரி யூடியூபே கதி நிற்கிற ஆள் நான் கிடையாது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவரோட வாழ்க்கை வரலாறுல முழுக்க முழுக்க குடி பற்றி தான் இருக்குது. இவர் இந்த வருஷத்தில் 6 மாதத்தில் 4 வீடு மாதிரி இருப்பார். அந்த 4 வீட்லேயுமே பூரா குடிச்சு தான் ஆட்டம் போட்டிருப்பார். பக்கத்துலலாம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, நீங்கள் ஒருத்தர் ஒழுக்கமானவராக இருந்தால் உங்களுக்கு சர்டிஃபிகேட் யார் கொடுக்கணுன்னா அங்கே பக்கத்தில் இருக்கிற பொதுமக்களுமே ஊர் மக்கள் தான். இவர் வீட்டில் இருக்கிற குடியிருந்த பக்கத்து வீட்டிலெல்லாம் போய் கேட்டு பாருங்கள், இவர் எப்படிப்பட்டவர்னு அவங்களே சொல்லுவாங்க. இவர் வாழ்க்கை வரலாறுங்கிற பேரில் பூரா குடியை பற்றி தான் சொல்கிறாரு. அப்புறம் 5 வருஷமாக கஷ்டப்பட்ட அப்படிங்கிறாரு. இது இவங்க மனைவிக்கு ரொம்ப பெருமைப்படுவாங்க. பொதுவாக கணவர் பற்றி அக்கம் பக்கத்தில் கேட்டாங்க பெருமையாக சொல்லுவாங்க. ஆனால் இவங்க மனைவி உங்கள் கணவர் எங்கே வேலை செய்கிறாருன்னா பக்கம் பக்கத்தில் கேட்டாங்க, எங்கள் கணவர் எந்த வேலை வெட்டிக்கும் போடுறது இல்லைங்க, யூடியூப்பே கதின்னு இருக்கிறாரு, அதில் தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், மளிகை சாமான்லேருந்து எல்லாமே வாங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் ஒரு பொழப்பா, அவனவா இந்த காலத்தில் எப்படியெல்லாம் உழைக்கிறாங்க, நீங்கள் யூடியூபே கதின்னு இருக்காங்கன்ட்டு அவங்க சொல்லுவாங்க. மொத்தத்தில் இவரோட வாழ்க்கை வரலாறுல ஒன்றுமே இல்லைங்க. 5 வருஷத்தில் எந்த வேலை வெட்டிக்கும் போனதில்லை, யூடியூபே கதி இருந்தார். அதில் வந்து படிப்படியாக இலவச வருமானம் பார்த்துட்டு அதில் வந்து இன்றைக்கி இருக்கிறாரு. இது வந்து பெருமைப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இலவசமாக காசை வச்சுட்டு நாம் வாழ்கிற வாழ்க்கை வந்து பெருமையை வெளியில் சொல்லவே முடியாது. நீ எங்கேப்பா உழைச்ச, யூடியூபே கதின்னு தான் இருக்கிற, இதில் என்னப்பா பெருமை இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்பாங்க. அதெல்லாம் இவர் காதை கொடுத்து கேட்க மாட்டார். இவருக்கு தேவை வருமானம். அப்புறம் ஒரு வீடியோ போட்டு விளக்கம் கொடுப்பார். அதையும் வந்து பார்த்து ரசிப்பாங்க. அண்ணா சூப்பருங்கண்ணா, இப்படி தான் இருக்கும்ண்ணா, இப்படி தான் இருக்கும்ண்ணா. நீங்கள் யூடியூப்பை வந்து எல்லோரும் நடத்தலாம், தப்பே இல்லை. ஆனால் அது ஒரு பார்ட் டைமாக வச்சுட்டு நல்லா உழைச்சி சம்பாதிச்சு அதுக்கப்புறம் இந்த யூடியூப்பை பகுதி வருமானம் பண்ணால் உங்களுக்கு இன்னொரு வருமானம் இருக்குது. இந்த யூடியூபே கதின்னு எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் யூடியூபே கதின்னு இருக்கிறாங்க பாருங்க. இதில் வந்து பெருமைப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஒன்றா நம்பர் சோம்பேறி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பல பேர்த்த இவர் சோம்பேறி ஆக்குறாருட்டாக்குது. நீங்கள் வந்து எந்த வேலை வெட்டிக்கும் போகாதீங்க, என்ன மாதிரியே யூடியூப் நடத்துங்க அப்படின்னு சொல்கிறாராட்டுக்குது. அப்படியெல்லாம் நடத்துனா கண்டிப்பாக இன்றைக்கி குடும்பம் நடத்த முடியாது. இவரோட குடுப்பனை யாருக்கு வராது. ஏன்னா இவர் வந்து பொண்டாட்டி குழந்தை கருதிங்கிறது சமையல் கட்டு. இவரோட வீடியோ இதுதான், வேறு எந்த வீடியோ கிடையாது. அப்புறம் சண்டை பிடிக்கிற வீடியோ ரிங்ஸ் அடிச்சிருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா 4 மாதத்தில் பார்த்தீங்கன்னா இவரோட செயல்பாடு பார்த்தீங்கன்னா லைவ் வீடியோலே சொல்லியிருப்பாங்க. மது பாட்டில் காட்டுவார், சிகரெட்டு காட்டுவார். இதெல்லாம் இவருக்கு வந்து அந்த வாழ்க்கை வரலாறுல சொல்லியிருக்க மாட்டார். மொத்தத்தில் இவர் ப்ரொமோஷனுங்கிற பேரில் ஒரு சேனலுக்கு 1000 ஃபிக்ஸ் பண்ணுறாரு, இன்னொரு சேனலுக்கு 500 ஃபிக்ஸ் பண்ணுறாரு. அது இலவசமாகவே பண்ணலாமே, இவருக்கு தான் லட்சக்கணக்கில் வருமானம் வருது. அது வந்து இலவசமாக பண்ணலான்னா இவர் அதை பண்ண மாட்டார். அது ஒரு பார்ட் டைமாக நம்மளுக்கு மில்லியன் கணக்காக சப்ஸ்கிரைப் இருக்கிறாங்க. அது எப்படி இருந்தாலும் ப்ரொமோஷனுக்கு வருவாங்க, அதை வச்சு நம்ம ஒரு வருமானம் பார்த்துடலான்ட்டு முடிவு பண்ணிட்டாராட்டுக்குது. உங்களுக்கு யூடியூப்பில் எந்த வித டிப்ஸோ ப்ரொமோஷனோ நான் பண்ணி கொடுக்குறேன், இலவசமாகவே நான் பண்ணி கொடுக்குறேன். இவரை மாதிரி வியாபாரி ஆக்க மாட்டேன். எல்லாத்துலேயுமே இவர் ஒரு வியாபாரி தான். அப்புறம் பார்த்தா குடிப்பத்தான் சொல்கிறாரு. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வரலாறு எங்கேயுமே நான் கேட்டதில்லை. இவங்க மனைவிக்கு இதில் பெருமை வேறு. மொத்தத்தில் சிந்திக்க வேண்டியது அவங்க சப்ஸ்கிரைபர் தான்.